சென்னை, மார்ச் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தினத்தந்தி தலைப்பு செய்திகள். ஜகஜால கில்லாடி படத்துக்கு வாங்கிய கடனை திருப்பி கொடுக்காததால் நடிகர் சிவாஜி கணேசனின் வீட்டை ஜப்தி செய்ய வேண்டும், ஐகோர்ட் உத்தரவு. சென்னை தமிழகத்தில் அதிகபட்ச வெப்பநிலை மூணு டிகிரி வரை உயரும், வானிலை ஆய்வு மையம் தகவல். புதுடெல்லி பஞ்சாபில் நடைபெறும் தியான வகுப்பில் கெஜ்ரிவால் பங்கேற்பு. ஆம் ஆத்மி தலைவரும் டெல்லியின் முன்னாள் முதல் மந்திரியுமான அரவிந்த் கெஜ்ரிவால் பஞ்சாப் மாநிலம் கோஷியார்பூரில் உள்ள தியான மையம் ஒன்றில் பத்து நாள் பயிற்சியில் பங்கேற்க உள்ளதாக கட்சி வட்டாரங்கள் தெரிவித்து உள்ளன. நாளை புதன்கிழமை தொடங்கும் இந்த பயிற்சியில் பங்கேற்பதற்காக இன்று அவர் பஞ்சாப் புறப்படுகிறார். டெல்லியில் சமீபத்தில் நடந்த சட்டசபை தேர்தலில் ஆம் ஆத்மி படு தோல்வி அடைந்தது. மேலும் கெஜ்ரிவாலும் இந்த தேர்தலில் தோல்வி அடைந்தார். இதைத் தொடர்ந்து அவர் தியான வகுப்பில் பங்கேற்க இருப்பது குறிப்பிடத்தக்கது. லக்னோ பதவிகளை பறித்த நிலையில் மருமகனை கட்சியில் இருந்து நீக்கினார் மாயாவதி. பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் மாயாவதியின் சகோதரர் மகன் ஆகாஷ் ஆனந்த் அக்கட்சியில் முக்கிய பொறுப்பாள பொறுப்புகளை வகித்து வந்தார். அவர் மாயாவதியின் அரசியல் வாரிசாகவும் கருதப்பட்டார். இதற்கிடையே ஆகாஷ் ஆனந்த் வ- வகித்து வந்த அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் விடுவிக்கப்படுவதாக மாயாவதி நேற்று முன்தினம் அறிவித்தார். இந்நிலையில் நேற்று ஆகாஷ் ஆனந்த் கட்சியில் இருந்தும் நீக்கப்படுவதாக மாயாவதி அறிவித்தார். கட்சி பதவி பறிப்பு தொடர்பான ஆகாஷ் ஆனந்தின் கருத்து சுயநலமாக இருப்பதாகவும் கட்சி நலனுக்காக அவர் நீக்கப்படுவதாகவும் அவர் கூறினார்.